ஓ ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா சொல்வதை அவசரப்பட்டு தள்ளிவிடாதே. உன்னை தேடி நானாவது நானாக வருவது இது எட்டாவது முறை. இந்த முறையும் என்னை உதாசீனப்படுத்தினால் இதுவே இறுதியாக இருக்கும். ஆகவே உன் சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள் என் செல்லமே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று சில காலம் இருக்கும். அந்த காலத்தில் பொறுமையாகத்தான் அதை அனுபவித்து ஆக வேண்டும். அதற்கெல்லாம் நீ உடனே பயந்து புலம்பல் எதுவுமே இருக்கவே கூடாது. ஆனால் நீ புலம்புவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் சீக்கிரமாக உன் வாழ்க்கையின் உச்சத்தை தொடப்போகிறாய். ஆம் செல்லமே, உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் செல்ல குழந்தைக்கு நான் தரும் வாக்குறுதி. நீ தனியாக நடப்பதாக உணர்கிறாயா? இல்லையே, நான் உன்னுடன் தானே நடந்து வருகிறேன். எப்போதும் உன்னோடு தானே இருந்து இருந்து கொண்டிருக்கிறேன். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி பாதுகாப்பது என் கடமை அல்லவா? அதனால் கலங்காதே, கவலைப்படாதே. நான் எந்த ஒரு தீங்கையும் உன் உனக்கு நேர விட மாட்டேன் என் செல்லமே. நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாகும். அந்த நல்ல நாளுக்காக காத்திருக்கிறாய். அது மிக விரைவில் என்னுடைய ஆசீர்வாதத்துடன் உன் கைகளில் வந்து சேரும். வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சப்தம் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் ஜில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். அதே நேரத்தில் நீ திக்கு தெரியாத இருண்ட காட்டில் வாழ்வது போல வாழ்க்கை என்ற உன் மனக்குமுறலை உன் சாயப்பா நான் நன்கு உணர்ந்தேன். பாலைவனம் போல திசை தெரியாமல் சூழல் இருந்தபோதே உன்னை காத்து வழி நடத்திய எனக்கு இப்போது இருண்ட வானில் உள்ள தேடலுக்கு விடையை உனக்கு அளி அளிக்காமல் இல்லை எப்படி விடுவேன் என் செல்லமே. இப்போதுள்ள தருணம் என்பது உன்னுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைக்கான அடித்தளமேதான். அதனால்தான் இந்த படபடப்புடன் நீ இருக்கிறாய். ஒரு நிகழ்வை நடக்க வேண்டும் என்று நீ நினைப்பதற்குள்ளேயே அவற்றுக்குண்டான மாறுதல்களும் உன்னிடத்தில் ஏற்படும் செயல்களை செய்ய தொடங்கியிருப்பேன். விரைவில் பூக்கள் கோர்க்கும் மாலையை சூடப்போகிறாய். இது உண்மை. இப்போது உன் மனதில் ஓடும் கேள்வி என்ன தெரியுமா? சாயப்பா, நல்ல வார்த்தைகளையே தினம் தினம் கூறுகிறீர்களே, நம்பிக்கை தரும் வார்த்தைகளையே என் செவியில் சேர்க்கிறீர்களே, ஆனால் என் வாழ்வில் எந்த ஒரு மாற்றமும் நடக்கவில்லையே என்றுதானே?
நீ புலம்புகிறாய். உன் மனதில் ஓட்டம் எனக்கு தெரியும். எப்போதும் வசைபாடிய வார்த்தைகளையும் இழி சொல்லையும் பொறாமை கொண்டு உன் மீது வீசிய வார்த்தைகளுமே உன் செவியில் கேட்டுக்கொண்டிருந்தது. ஆனால் இப்போதோ தினம் தினம் நேர்மறை வார்த்தைகளும் நல்லதொரு நம்பிக்கை தரும் வார்த்தைகளும் உன் செவியில் வந்து விழுவதே உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றம் நடப்பதற்கு ஆரம்பமாகிவிட்டதற்கான அறிகுறி அதுதானே. உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் கூடி வரும்போதுதான் நல்லவை அனைத்தும் நன்மை வந்து சேரும். அப்படித்தான் உன் வாழ்வில் நல்ல நேரம் வந்தபோது நீ என் வார்த்தைகளை கேட்க ஆரம்பித்தாய். எனவேதான் கூறுகிறேன், இனி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயம் நிகழத் துவங்கும். உன்னை ஆட்டிப்படைத்த மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் தீரும் நேரமும் இதுதான். இப்படியே இருந்துருமோ என வாழ்க்கை என மன சஞ்சலம் அடையாதே. எதையும் மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் எல்லாம் விரைவில் முடியப் போகிறது. இதோ உன் மனதிலும் இல்லத்திலும் இருள் நீங்கி வெளிச்சம் வரும். உன் வாழ்வில் திடீர் அற்புதங்கள் நடக்கும், நிச்சயம் நடக்கும் என் செல்லமே. கடிகாரத்திற்கு நேரத்தை மட்டுமே காட்டத் தெரியும். அதை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்ற உன்னால் மட்டுமே தான முடியும் என் செல்லமே. பெரிய பெரிய கவலைகள் வேண்டாம். என்னிடம் நீ வைத்த பிரார்த்தனைகளுக்கு நானே பொறுப்பு. என்னில் உன் பாரத்தை சுமத்திவிட்டு அமைதியாக இரு. என்னை வணங்கும் என் தீவிர பக்தர்களுக்கு நான் என்றும் காண காண கிடைப்பேன். இதோ சாயி என்று என்னை அழைத்த நொடியில் உனக்கு நான் ஏதோ ஒரு வடிவில் பதிலளிப்பேன். கவலைப்படாதே. சில கனவுகள் நிஜமாக எண்ணி மகிழ்வதும் சில நிஜங்களை கனவாக எண்ணி மறப்பதும் தானே வாழ்க்கை. இந்த பூமியில் நீ சாதிப்பதற்காக பிறந்திருக்கின்றாய். உனது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் வளமானதாகவும் மாற்றத்தான் நான் ஒவ்வொரு நிமிடமும் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் உன் சாயப்பா. நீ எப்பொழுதும் சாயி சாயி என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உலகை சூழும் இருள், சூரியனால் விலகும் உன் உன்னை சூழும் இருள் என்னால் மட்டுமே விலகும். கலங்காதே. கஷ்டங்களை நினைத்தால் வாழ முடியாது. கவலைகளை நினைத்தால் தூங்க முடியாது. ஆகவே உன் வாழ்க்கையில் எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் நிரந்தரமில்லை. என் அன்பான ஆனால் கடுமையான எச்சரிக்கை ஒன்று செய்கிறேன் உனக்கு. என்ன தெரியுமா? இளமையில் எப்படியும் வாழலாம் என்று நினைத்தால் முதுமையில் சீரழிய நேரிடும். இளமையில் எப்படியும் வாழலாம் என்று நினைத்தால் முதுமையில் சீரழிய நேரிடும். அதை எதை கொண்டும் சீர் செய்ய முடியாது. பிறகு உன் முடிவும் சீக்கிரமாக வந்துவிடும். ஆகவே கடந்த காலத்தை நீ கைவிடவில்லை என்றால் நிகழ்காலம் உன்னை கைவிட்டுவிடும். நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாய் மன நிம்மதியுடன் வாழ கற்றுக்கொள். அப்பொழுதுதான் எதிர்காலம் நிச்சயமாக உன்னை பிரகாசமாக வரவேற்கும். இன்னொன்று சொல்கிறேன் கேள். உனக்கு பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு. உனக்கு பிடித்த மனிதரோடு சிரித்து பேசு. பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. பிடிக்காத மனிதரோடு சிந்தித்து பேசு. ஆனால் என்னோடு பேசும்போது மட்டும், உன் சாயப்பாவோடு பேசும் மட்டும் மௌனத்தில் பேசு. அது மற்றவர்களுக்கு கேட்காது. உன் சாயப்பா எனக்கு மட்டும்தான் கேட்கும். அன்பானவர்களை விட்டு விட்டு தூரம் அதிக தூரம் சென்று விடாதே. வருவதற்கு வழி இருக்கும், வசதி இருக்கும், ஆனால் வாழ்க்கை இருக்காது. மரணம் என்பது உடலை விட்டு வெளியேறும் ஆன்மாவிற்கு விடுதலை. ஆனால் எல்லோரும் அழுகிறோம். ஜனனம் என்பது உடலுக்குள் குடிபுகும் ஆன்மாவிற்கான தண்டனையின் தொடக்க காலம். ஆனால் எல்லோரும் சிரிக்கின்றோம். ஆயுள் தண்டனை என்பது இதுதானோ? நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று எதுவுமே இல்லை. அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். ஆகவே உனது மனப்போக்குத்தான் செல்வத்தையோ ஏழ்மை ஏழ்மையையோ தீர்மானிக்கிறது. நீ செல்வத்தை பற்றி சிந்தித்தால் செல்வத்தில் திளைப்பாய். ஏழ்மையை பற்றி சிந்தித்தால் ஏழ்மையில் உழண்டு போவாய். முடிவு செய்யும் செல்லமே, வாழ்க்கையில் எதை சிந்திக்க வேண்டும் என்பதை உயரிய நோக்கம் உயர்வு தரும். புரிகிறதா? இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு என் செல்லமே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.